அதான் கவுண்டிங் அதை பத்தி பேசுங்க.
அகில இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் சங்கம் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் செயல்திட்ட கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள தலைவர் பெரியசாமி அண்ணன் அவர்களையும், செயலாளர் மாது அண்ணன் அவர்களையும், பொருளாளர் துரைமுருகன் அண்ணன் அவர்களையும், ஒருங்கிணைப்பாளர் தணிகாசலம் அண்ணன் அவர்களையும், அன்புள்ளம் கொண்ட நமது ஓட்டுநர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, நாமக்கல் மாவட்டம், எனது பெயர் அருள்மணி, மாநில பொறுப்பாளராக தேர்வு செய்த தணிகாசலம் அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் என்பதை விட நாம் என்று சொல்லும்போது உதடுகள் எவ்வாறு ஒட்டுகிறதோ அதுபோல ஒரு கை தட்டும் பொழுது ஓசை எழாது, இரு கை சேர்ந்து தட்டினால்தான் ஓசை எழும் என்ற மந்திரத்தை நாம் மனதிலே ஏற்படுத்திக் கொண்டு நூறு நண்பர்களை அழைத்து வந்த நான் பத்தாயிரம் நண்பர்களை வரும் கூட்டத்தில் நாமக்கல்லில் கூட்டத்தை நிறுவி சீர்திட்டங்களை தலைவர் நமது தொண்டர்களுடன் நிறைவேற்றுமாறு கூறி, இன்னும் சில நாட்களில் நாமக்கல்லில் பத்தாயிரத்தை நாம் நிறுத்துவோம். ஜெய் வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மிக்க மகிழ்ச்சி. இப்போ ஒருத்தர் ஒருத்தரா உங்களுடைய பேரு, மாவட்டம், நீங்க உங்களுடைய மாவட்டத்துல என்ன செயல்பாடு செஞ்சிருக்கீங்க, இல்ல செயல்பாட்டுக்கு என்ன இடையூறா இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாமே ஷார்ட்டா கொஞ்சம் எல்லாருமே டக்கு டக்குன்னு அப்படியே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க. இங்க இருந்து சொல்லுங்க, ஒண்ணும் தவறில்ல, வாங்க. உங்களோட பேரு மாவட்டம் சொல்லுங்க. ஏந்திச்சு ஏந்திச்சு நின்னு போட்டோ, ஏந்திச்சு நின்னு வீடியோ எடுங்க.
க்ளீனாக வருது.
அனைத்து all India driver association இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்ட மாநில பொறுப்பாளராக என்னை நியமி நியமிக்கப்பட்டிருக்கிறார். என்னுடைய மாவட்டத்துக்கு என்னுடைய செயல்பாடு முழுமையாக பங்களித்துக் கொண்டிருக்கிறேன். என்னென்ன தேவைகள் என்று அவர்களிடம் கேட்டறிந்து அதற்கு பூர்த்தி செய்யுமாறு நான் செயல்பட்டு செயல்படுவேன் என்று இங்கே உறுதிமொழியாக நான் அளிக்கிறேன்.
அடுத்து அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் அப்படியே பேசுங்க. உங்களுடைய பேரு, மாவட்டம், மாவட்டத்துக்குள்ள என்ன செயல்பாடு நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க.
என் பேர் சிங்க என் பேர் என் பேர் சிங்கராஜா, தேனி மாவட்டம் பெரியகுளம். நான் மாநில பொறுப்பாளராக நான் நியமிக்கப்பட்டவர்கள். நான் DRIVER சேர்க்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க தேனி மாவட்டத்துல இருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க? கொடுங்க.
பத்து பேர் வந்திருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு நாலு பேர் தான் வந்திருக்காங்க.
நாலு பேர் வந்திருக்காங்க. சரி, ஓகே. கை தட்டுங்க. அடுத்து
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சுரேஷ்குமார்.
சத்தம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
நான் திண்டுக்கல் நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்திருக்கேன். எங்கள் மாவட்டத்தில் மொத்தம் பதினாலு ஒன்றியம் இருக்குது. இது வரைக்கும் ஆறு ஒன்றியத்துக்கு நிர்வாகிகள் போட்டிருக்கேன். மீதமுள்ள ஒன்றியத்துக்கும் நிர்வாகிகள் போட்டு நம்ம சங்கம் சிறப்பாக செயல்பட பாடுபடும் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் பாலு. அரியலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். எங்கள் மாவட்டத்தில் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி, டிப்பர்ஸ் லாரி தான் அதிகமாக இருக்குது. அதுக்கான என்ன வழிமுறைகளோ தலைவர்கிட்ட கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறதா முடிவில் இருக்கேன். நன்றி, வணக்கம்.
அரியலூர்ல இருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க? அரியலூர் அரியலூர்ல இருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க?
கிருஷ்ணகிரி
நாங்கள் அரியலூர்லேருந்து மூணு பேர் வந்திருக்கோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கே சரவணன் மாநில பொறுப்பாளர். என்னோட மாவட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு.
எத்தனை ஒன்றியம் முடிச்சிருக்கீங்க கிருஷ்ணகிரியில? எத்தனை ஒன்றியம் கிருஷ்ணகிரியில இருக்கு? எத்தனை ஒன்றியத்துல வந்து பொறுப்பாளர்கள் ஃபில் பண்ணிருக்கீங்க?
பழசு பார்த்தீங்கன்னா பத்து ஒன்றியம். இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னே புதுசாக பிரித்த ஒன்றியத்தோட சேர்த்து பதினோரு ஒன்றியம். பதினோரு ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிறது ஆறு ஒன்றியத்திலேருந்து ஆள் வந்திருக்காங்க.
நான் அந்த அஞ்சு ஒன்றியம் எப்ப முடிக்கிறீங்க? இந்த அஞ்சு அந்த இந்த அஞ்சு ஒன்றியம் இருக்கு இல்லையா? நான் அந்த அஞ்சு ஒன்றியம் எவ்வளவு நாள்ல முடிப்பீங்க?
இந்த அஞ்சு ஒன்றியம் நான் ஏற்கனவே முடிச்சு வச்சுட்டேன். சூழ்நிலை காரணமா அவங்க யாரும் வரல.
சரி, ஓகே.
கிருஷ்ண கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் நான் வந்திருக்கேன். எங்கள் சிவசக்தி.
பேர் பேர் எத்தனை பேர் வந்திருக்காங்க கிருஷ்ணகிரியில? நீங்க எத்தனை பேர் கூட்டிட்டு வந்தீங்க? மாவட்ட பொறுப்பாளர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து ஊத்தார் ஒன்றியத்துலேருந்து நாங்கள் எட்டு பேர் வந்திருக்கிறோம்.
சரி
ரெண்டு ரெண்டு ஒன்றியம் ஃபுல் பண்ணியிருக்கோம்.
சரி, ஆ.
நன்றி.
என் பேர் அருணாச்சலம், கிருஷ்ணகிரி ஒன்றியத்தில் வந்திருக்கேன். என் ஊரில் பத்து பேர் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் இப்போ அஞ்சு பேர் தான் வந்திருக்கோம். இன்னும் அஞ்சு பேர் வரணும். நன்றி, வணக்கம்.
ஓட்டுநர் அனைவருக்கும் வணக்கம்.
பேசுறவங்க கொஞ்சம் தெரியற மாதிரி இருக்கும். முன்னாடி வந்து பேசுங்க. பேசுறவங்க
எல்லாம் கேட்டுக்குள்ள வாங்க, தெரிய மாட்டேங்குதே.
ஓட்டுநர் அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் திருமுருகன் பேசுகிறேன். எங்களுக்கு இந்த தொகுதி மாவட்டத்தில் ஆறு ஒன்றியம் இருக்குது. ரெண்டு ஒன்றியம் ஃபினிஷிங் ஆகிருக்கு, ஒன்று ரெடியாக இருக்குது. இன்னும் மூணு ரெடி ஆகிடுது.
எவ்வளவு நாள்ல முடிப்பீங்க?
இன்னொரு வாரம் பத்து நாள்.
ஒரு வாரம் பத்து நாள். சரி, ஓகே. சரி, பேசுங்க. ஒருத்தரா லைனா பேசுங்க.
நடராஜன், கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளராக இருக்கிறேன். அதாவது வந்து இன்னைக்கு என் என் கூட இன்னும் பத்து பேர் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறோம். பத்து பேர் வர வேண்டியது. ஒரு இடத்துல வேலை செஞ்சு பத்து பேர் வர முடியாத சூழ்நிலை.
மைக் இங்க வச்சு பேசுங்க, கையை ஆட்டிட்டு பேசாதீங்க.
நாங்கள் மாத்திரம் வந்திருக்கோம், ஒரு பத்து பேர் வந்திருக்கோம். அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக நிறைய உறுப்பினர்களோட வந்து இங்கே செயல் கண்டிப்பாக ஒரு மாதத்துல முடிச்சு கொடுப்போம். One month.
சரி, ஓகே. பின்னாடி போ.
தென்காசி மாவட்டத்து மணிகண்டன். ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். ஏன் ஒரு பத்து பேர்கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருந்தோம், அவங்கெல்லாம் வரல. இன்னும் அடுத்த வரையில் எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
எவ்வளவு நாளா படிப்பீங்க உங்க ஒன்றியத்தை? இங்க வாங்க, தென்காசி நான் கேக்குறேன்.
என் பேர் கோயில் கோயில்துரை. எனக்கு ஊர் தென்காசி. ஆனால் இந்தியா பூரா நான் பதினஞ்சு வருஷமாக சுற்றிட்டு இருக்கிறேன். ஒரு அஞ்சு மொழி பேசுவேன். இன்னும் அடுத்து ரெண்டு மொழி பேசுறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். அது மாதிரி வடக்க வட மாநிலத்துக்கு வர்ற டிரைவர்களுக்கு எவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்கிறோம் மகாராஷ்டிரா அளவில். அடுத்து எடுத்துக்கிட்டால் நான் மும்பை தமிழ் டிரைவர் சங்கத்துலேயும் மெம்பராக இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த சங்கத்துக்கு நான் இப்போ தான் முதல் முறை.
ओ अध्यक्ष वो तुम वो सेलेक्ट कर देगा, कितना साल कितना महीना तुम वो अध्यक्ष पूरा कंप्लीट कर देगा तुम्हारा जिला का। बोल बोल, हिंदी में बोल रहेगा।
ஹிந்தி बोलो सर, क्या हुआ?
मैं क्या बोल रहा ना, तुम्हारा जिला का।
हाँ, मेरा जिला, मेरा जो जिला है त- तमिलनाडु तेनकासी।
मैं क्या बोल रहा हूँ, तुम्हारा जिला का अध्यक्ष कंप्लीट कितना दिन में तुम कंप्लीट कर देगा बोल।
கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, ரொம்ப சவுண்டாக கேட்குது.
तुम्हारा जिला का कितना दिन में तुम्हारा अध्यक्ष में वो काम।
नहीं नहीं, हमारा जो जिला है ना, मैं तो रहते मुंबई में। पहला मैं मुंबई में ही था पंद्रह साल, अभी भी ड्यूटी उधर ही कर रहे। अभी मैं गांव में सिर्फ एक महीना में एक बार आके जाते, बस उतना है, ज्यादा दिन नहीं आते। अगर मेरा काम पूरा उधर ही रहते, महाराष्ट्र, गुजरात, गोवा। अभी भी मैं जो गोवा का सीएम है ना मानिक पारिक, उसको भाई के गाड़ी में काम कर रहे, उसको उसका नाम है सतीश पारिक है। और मैं तमिल, मलयालम, हिंदी और मराठी, पूरा भाषा बात करते हैं, कन्नड़म और तेलुगु। अभी थोड़ा सिखा है, अभी इतना पूरा क्लियर नहीं हुआ है। अगर जो भी बड़ा बड़ा जो ये लारी एसोसिएशन है, अभी नहीं है। हम लोग दो हज़ार दस में मुंबई में एक कमिश्नर आया था अपना कोयम्बतूर का शिवानंदन, वो सर को मेरे को बराबर पसंद है।
ठीक है,
अवर है कि शायद गोलगुड़ा का एम एल ए पुदुकोट्टई जिले का अभी भी मेरा पसंद वाला है, ऐसा कुछ नहीं है।
ठीक है, ठीक है,
आज तक सबको मैं क्या क्या चाहिए पूरा मैं करके दिया, ऐसा कुछ नहीं है।
ठीक है, ठीक है।
धन्यवाद।
தூத்துக்குடி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து பெரியசாமி பேசுகிறேன். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம சங்க உறவு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஆனால் அந்த மீட்டிங்க்கு யாரும் கலந்துக்கிடலை. அதனால் நான் என் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த மீட்டிங் முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய பேரை கூப்பிட்டு வரேன். நன்றி.
சரி, இப்போ சைலண்ட். வந்தே வந்தே பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஒரு விஷயம் சீக்கிரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மிக்க மகிழ்ச்சி. இப்போ ஒரு விஷயம், நம்ம நீங்க இவங்களை கூட்டிட்டு வந்த நபரா தான் நீங்க இருப்பீங்க.
வந்துட்டீங்க போங்க. இடுப்பெல்லாம் வலிக்கு சும்மா இருங்கம்மா.
இவர் உங்களை பார்க்க உங்க ஒன்றியத்துக்கு தேடி தேடி வந்திருப்பார், சரியா? அதே போல இப்போ மாவட்ட பொறுப்பாளராக ஒன்றிய கண்காணிப்பாளராக வரக்கூடிய நீங்க உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களையும் தேடி முழுமைப்படுத்தணும். இப்ப என்னன்னா இவர் தான் அந்த வேலை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, அவருடைய வேலையும் நம்ம பகிர்ந்து செய்யலாம். எனக்கு இங்க ஆள் இருக்காங்க, இவங்க வேலை செய்வாங்க, நீங்க வந்து பேசுங்க, இல்லை நான் பேசுறேன் தரேன் நீங்க பேசுங்க அப்படிங்கிற ஒரு தொடர்பை வந்து நம்ம நிர்வாகிகள் நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். கொடுப்பீங்களா? போன் பண்ணா எடுப்பீங்களா? இல்ல நான் எடுக்க மாட்டேன், எனக்கு ஓவரா வேலை வைக்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்களா? எடுக்க மாட்டீங்களா? எதுவா இருந்தாலும் நம்மள நம்மளுடைய தகுதியை நம்ம உயர்த்திக்கணும் அப்படின்னா வரக்கூடிய போன் கால்ஸ் எதுவா இருந்தாலும் எடுத்து பேசி அதுக்கு ஒரு பதில் கொடுத்தா அங்க உருவாகும் நம்மளுடைய தரம். ஒருத்தவங்க போன் பண்ணா ஒண்ணு வேலை நடக்கலன்னா போன் எடுக்கிறது சரியில்லை. போன் எடுத்து சொல்லிடலாம், இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கு, என்ன பண்றது, என்னால ஒண்ணும் பண்ண முடியல அப்படிங்கிறத எடுத்து பேசிடலாம். ஆனா பேசாமையே போனை அவாய்ட் பண்ணீங்கன்னா அப்ப அவருக்கு என்ன அவருக்கு என்ன மரியாதை இருக்கு? அவர் யாருக்காக வேலை செய்ய வந்திருக்காரு? தனக்காக வேலை செய்யும் போது எனக்கு உன் வீடு நான் அப்படி நல்லா இருக்கணும், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவர் வேலை செய்ய வந்திருக்கிறது ஓட்டுநர் சமுதாயத்துக்காக வந்திருக்காரு. அப்ப அவர் கேட்கும் போது நாளைக்கு இதே ஒரு உதவி நீங்க போன் பண்றீங்க அவருக்கு, அவரும் அதே மாதிரி போன் எடுக்கலனா அந்த இடத்துல நல்லா யோசிச்சுக்கோங்க. போனு எடுக்க முடியலன்னா அந்த நேரங்கள் நம்மளுக்கு கவனம் இல்லை அப்படின்னா அடுத்த நேரம் அதை பார்த்த உடனே கால் பண்ணி என்ன நான் போன் பண்ணீங்க, என்ன விஷயம் நான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. சரிங்களா? ஒருவேளை அவருக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா கூட இருக்கலாம், நீங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபரா இருக்கலாம், உங்களால செய்யக்கூடிய உதவியா இருக்கலாம். ஆனா அதையும் நீங்க தட்டி கழிச்சுட்டு போனீங்கன்னா அது நிர்வாகிகளுக்கு தகுதியான செயல்பாடு இல்லை. நிர்வாகிகளுக்கு தகுதியான செயல்பாடுங்கிறது வந்து எந்த ஒரு காலும் அவாய்ட் பண்ணாம எடுத்து பேசணும். சரிங்களா? எல்லாரும் செய்வீங்களா? செய்யணும். ஏன்னா இந்தியாவிலேயே நாலாவதான ஒரு ட்ரேட் யூனியன் தொழிற்சங்கத்தை தேசிய அளவுல எடுத்துட்டு போறதுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து கிளம்பி இருக்கோம். இதுவரை தேசிய அளவுல ட்ரேட் யூனியன்கிறது வந்து இந்தியா அந்த பக்கம் இருந்து வந்திருக்கு, வட மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்திருக்கு தென் மாநிலங்களுக்கு. ஆனால் இன்று நேர் எதிராக தென் மாநிலங்கள்ல இருந்து வட மாநிலத்தை நோக்கி நம்ம செல்றோம். அன்னைக்கு ராஜராஜ சோழன் எப்படி வந்து ஒவ்வொரு நாட்டை வந்து கைப்பற்றி எப்படி தமிழருடைய பெருமையை உயர்த்தி காட்டினாரோ அதே பெருமையை நம்மளுடைய படை தளபதிகள், படை வீரர்கள் அதே எண்ணத்தோட நம்ம மேல் நோக்கி நம்ம செல்ல போறோம். இது வார்த்தைக்காக அல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வு. இன்னைக்கு தமிழன் நினைச்சா எதையும் சாதிப்பான், எதையும் முடியாதுன்னு சொல்ல மாட்டான். முடியுங்கிற ஒரு வார்த்தை தான் சொல்லுவான். காரணம், அவன் கீழே இருக்கான். உண்மையாலுமே சொல்ல போனா கீழே இருக்கிறவங்களுக்கு தான் வழி தெரியும். அந்த வழி நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு எந்த ஸ்டேட் போனாலும் எந்த ஆள் பார்த்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, இப்பயும் இருக்கு. அண்ணா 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 காடி, இந்திக்காரன் போனா ஒரே ஒரு வார்த்தை, அண்ணா காடி அப்படிம்பா. அண்ணாக்காரங்கிட்ட வந்து உதவி கேட்டு அண்ணாக்காரங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா இந்திக்காரங்கிட்ட இந்திக்காரன் உதவி கேட்க மாட்டான். இது வந்து எல்லாமே நடக்கிறது. அந்த இடத்த நம்ம நிர்வாகத்தை உருவாக்கி அவங்களையும் நம்மளுடைய சகோதரனை இணைச்சு பயணங்களையும் வெற்றிகளையும் சமத்துவமாக பிரிச்சு நம்ம அனைவரும் ஒரே சமநிலையோடு முன்னேறணும்.
இப்போ இப்ப நீங்க இப்ப இவங்க எல்லாமே வந்திருக்காங்க மாவட்ட பொறுப்பாளர்கள். இப்ப மாவட்டம் எத்தனை மாவட்டம் இருக்கு? மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில்.